அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தரம் ஏழு வகுப்புண்ட மூன்றாம் தவணை பரீட்சைன்ற எக்ஸாம் பேப்பர் ஒன்று பார்க்க போகிறோம். அதில் பகுதி ஏயில முதலாம் கேள்வி பார்க்க போகிறோம். பாருங்க, சிம்பிளிஃபை. இப்போ சிம்பிளிஃபை சுருக்குக. பாருங்க, இருநூற்றி ரெண்டோட ரெண்டு தசம் சைபர் ரெண்டு கூட்டுப்படுது. அதுக்கு பிறகு சைபர் தசம் ரெண்டு ரெண்டு கழிபடுது. அப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் வேண்டாம் பாருங்க, இந்த முதலாவது நம்பர் வந்து ஒரு முழு எண், ரெண்டாவது நம்பரை பாருங்க ஒரு தசம எண், மூன்றாவது நம்பரும் தசம எண். அதுலேயும் பாருங்க தசமதானத்துக்கு பின்னுக்கு ரெண்டு தானம் இருக்குது. அதாவது ரெண்டாம் தசமதானத்துல இருக்குது, இவரும் ரெண்டாம் தசமதானத்துல இருக்குது. ஆனா முதலாவது தசமதானத்துல இல்லை. அப்ப எங்களை கூட்டல் இலவுபடுத்துறதுக்காண்டி நான் என்ன செய்ய போறேன்னா இவரையும் தசமதானமா மாத்த போறேன். அதுவும் அப்படி ரெண்டு தசமதானமா மாத்த போறேன். அப்ப உங்களுக்கு தெரியும் இருநூற்றி ரெண்டை நாங்க இருநூற்றி ரெண்டு தசம் பூஜ்ஜியம் மட்டும் போட்டாலும் ஒன்றுதான். ஏன்னா இருநூற்றி ரெண்டு தசம் பூஜ்ஜியம் ஒன்று தான், இருநூற்றி ரெண்டும் ஒன்று தான். இதுல ரெண்டு தசமதானம் இல்லை இருக்குது. அப்ப நான் இன்னும் ஒரு சைவரையும் பின்னு கட் பண்ணி விட்டேன். அப்ப இருநூற்றி ரெண்டு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கூட்டலை இலவுபடுத்துறதுக்காண்டி இப்ப இதோட ரெண்டு தசம் சைபர் ரெண்டை கூட்ட போறேன். அப்ப ரெண்டு தசம் பூஜ்ஜியம் ரெண்டை கூட்ட போறேன். கூட்டின ரெண்டா ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு நாலு, அங்கால இருநூற்றி நாலு தசம் பூஜ்ஜியம் ரெண்டு. இப்ப அந்த சைவ தசம் ரெண்டு ரெண்டை இதோட கழிக்க போறேன். அப்ப சைபர் தசம் இரண்டு இரண்டு கழிச்ச ரெண்டா ரெண்டுல ரெண்டு போனா பூஜ்ஜியம், பத்துல ரெண்டு போனா எட்டு, இங்க மூன்று. அப்ப இருநூற்றி மூன்று தசம் எட்டு பூஜ்ஜியம். அப்ப நீங்க அந்த சைபர் போட தேவையில்லை. அப்ப இருநூற்றி மூன்று தசம் எட்டு ரெண்டு போட்டா சரி. எட்டு பூஜ்ஜியம் போட்டிருந்தாலும் ஓகே தான். சரி, அப்ப இருநூற்றி மூன்று தசம் எட்டுன்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது, if eight more than thrice of a number is hundred and forty-three, find the number. அப்ப ஒரு எண்ணோட மூன்று மடங்குண்ட மடங்கோட சேர்த்து எட்டை கூட்டேக்க எங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு நம்பர் கிடைக்குதான். அப்ப அந்த எண் என்னவா இருக்குமென்று கேட்கிறேன். அப்ப இதை எப்படி செய்யறான்னு பாப்போம். அப்ப ஒரு எண்ணின் மூன்று மடங்குட, அப்ப நான் அந்த எண்ணை எக்ஸ் என்று வைக்கிறேன். அப்ப அந்த எண் எக்ஸா இருந்தா அதுண்ட மூன்று மடங்கு. அப்ப அதுண்ட மூன்று மடங்குண்டா அவ்வளவு மூன்று எக்ஸ். அப்ப மூன்று மடங்கு எக்ஸ் மூன்று தர எக்ஸ். அதோட என்ன செய்யணுமா, எட்டை கூட்டினமா. அப்ப அதோட எட்டை கூட்டேக்க என்ன நம்பர் வருதாம், நூற்றி நாற்பத்தி மூன்று வருதாம். அப்ப சமன் நூற்றி நாற்பத்தி மூணு. அப்ப என்ன செய்யணாங்க, அந்த ரெண்டு எக்ஸ் என்று வச்சு நாங்கள் அதுல மூன்று மடங்குண்டா மூன்று எக்ஸ், அதோட எட்டை கூட்டினா சக எட்டு. அது வந்து என்னது சமனா, நூற்றி நாற்பத்தி மூணு சமனா. அப்ப இதுல இந்த எக்ஸை காணலாம். அப்ப முதல் இந்த எட்டை நீக்கோணம். அப்ப கூட்டு படுறபடி அங்கால போய் கழிபடும். அப்ப நூற்றி நாற்பத்தி மூணுல இருந்து எட்டு போனா நூற்றி முப்பத்தி அஞ்சு.
சரி, இனி எக்ஸை காண போறோம். அப்ப எக்ஸை காணணும்டா இந்த மூன்று பெருக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்ப இஞ்சால வந்தா பிரிபடும். இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு மூன்றால பிரிச்சோம்டா முன்னாங்கு பன்னெண்டு மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ ஆன்சர் வந்து நாற்பத்தி ஐந்து. அப்போ உங்களுக்கு அந்த எண் வந்து என்னவா இருக்கும்? நாற்பத்தி ஐந்தா இருக்கும். அடுத்தது சிம்பிளிஃபை, சுருக்கட்டுமா. அப்ப பாருங்க, இதுல நாலு அரை அண்டு இருக்கு, இங்க ரெண்டுடன் எட்டின் மேல் ஒன்று இருக்குது. அப்ப உங்களுக்கு தெரியும் மிக்ஸ் நம்பர், அதாவது கலப்பெண்ணா இருந்தா உங்களால செய்ய இயலாது. அப்ப மிக்ஸ் நம்பரை ஃபர்ஸ்டா இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷனா மாத்தணும், அதாவது முறைமை இல்லா பின்னமா மாத்தணும். இதான உங்களோட முதலாவது ஸ்டெப். அப்ப இதை எப்படி மாத்துறது? கீழே ரெண்டு அண்டு இருந்தா இஞ்சையும் ரெண்டு தான் இருக்கு. இனி என்ன செய்யணும்டா, இந்த ரெண்டை நாலால பெருக்குவோம். அப்ப இரு நான்கு எட்டு, எட்டோட ஒன்றை கூட்டினோம்டா ஒன்பது மைனஸ் இங்க கீழே எட்டண்டா இஞ்சையும் எட்டு தான். அப்ப இனி என்ன செய்யணும்? எட்டை ரெண்டால பெருக்கணும்டா பதினாறு, பதினாறு ஒன்றும் பதினேழு. இப்ப பாத்தீங்கண்டா கீழே இருக்கிற பகுதிகள் வந்து வேற வேற. இங்க ரெண்டு அண்டு இருக்குது, இங்க எட்டு அண்டு இருக்குது. அப்ப ரெண்டையும் ஒரே பகுதியாக மாத்தணும். அப்ப ரெண்டுக்கும் எட்டுக்கும் போமாசி பார்க்கணும். அப்ப பாத்தீங்கன்னா இது பத்துக்கு உள்ள இருக்கிற நம்பர் தானே. அப்ப நீங்க இதுண்ட மடங்கா இவர் இருந்துச்சுண்டா இந்த நம்பர் எழுதினீங்கடா சரி. அப்ப ஈர் நாலு எட்டு, அப்ப எட்டு தானே உங்களோட போமாசியா இருக்கும். அப்ப ரெண்டை நாங்க நாலால பெருக்கணும்டா மேலையும் நாலால பெருக்குவோம், ஏன்னா சமவெளி பின்னம். அப்ப அங்கால எட்டு அப்படியே இருக்கிறபடியா உடனே சேர்த்தவையில. அப்ப ஈர் நான்கு எட்டு, ஒன்பது நான்கு முப்பத்தாறு, எட்டு மேல பதினேழு. அப்ப இனி இதை சுருக்க போறோம். இப்ப முப்பத்தி ஆறுல இருந்து பதினேழு போனா பத்தொன்பது, கீழே எட்டு. அப்ப இதை பாத்தீங்கன்னா இது ஒரு முறைமை இல்லா பின்னம், இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன். அப்ப இதை அப்படியே விட இயலாது. அப்ப திரும்ப கலப்பெண்ணா மாத்தோம். இப்ப கலப்பெண்ணா அப்படி மாத்துவீங்க, கீழே எட்டுண்டா இஞ்சையும் எட்டு. இனி பத்தொன்பதுக்குள்ள எட்டு எத்தனை முறை என்று பார்க்கணும். அப்ப எண் ரெண்டு பதினாறு. அப்ப எண் ரெண்டு பதினாறுண்டா மிச்சம் எவ்வளவு? மூன்று. அப்ப ரெண்டுடன் எட்டின் மேல் மூன்று. ஓகே, அடுத்த நாலாம் கேள்வியை பாருங்க. Write down the shaded portion as a percentage of whole figure. அப்ப இதுல ஒரு நிலத்திய படம் ஒன்று தந்திருக்கு. அப்ப இதுண்ட நிலத்திய பகுதியை சதவீதமா தரட்டமா? அப்ப ஃபர்ஸ்ட் வந்து இதை நாங்க பின்னமா மாத்துவோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன துண்டு நிலட்டி இருக்கு. நான் என்ன செய்யறேன்டா, இப்படி இதை நீட்டி இந்த நாலு துண்டா பிரிக்கிறேன். அப்ப இங்க நாலு துண்டு, அடுத்தது இதுலயே ஒரு நாலு துண்டு. அப்ப உங்கள்ட்ட மொத்தமா எத்தனை துண்டுன்றதை எண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்ப மொத்தமா பத்து துண்டு இருக்குது.
பத்து துண்டுல உங்களுக்கு நிலட்டினது ரெண்டு துண்டு. இப்போ பத்துல ரெண்டு துண்டு தான் நிலட்டி இருக்கு. இதை சதவீதமா மாத்தணும். இப்ப சதவீதம் உங்களுக்கு தெரியும், நூறால பெருக்கினோம்டா சதவீதம். அப்ப இதை நூறால பெருக்கி விட்டோம்டா அது சதவீதம். அப்ப உங்களுக்கு தெரியும் இதுல ஒரு சைபர் இங்க ஒரு சைபரை விட்டலாம். அப்ப இனி பத்து ரெண்டையும் பெருக்கினோம்டா இருபது சதவீதம். ஓகே, நார்மல் கேள்வி. ரைட், அடுத்தது அஞ்சாம் கேள்வியை பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the value ஆறு சக minus seven using number line. அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதை எண்கோட்டை மட்டும் பயன்படுத்தி தான் காணட்டும். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன எண்கோட்டை கீறுங்க. அப்ப எண்கோட்டில் ஆறு என்ற நம்பர் வாரபடியா ஆறு மட்டும் நம்பரை போடணும். ஓகே, நம்பர் போட்டாச்சு. இப்போ ஆறை வந்து ஃபர்ஸ்ட் குறியுங்க. ஆறை நான் நோட் பண்றேன், இதுல நோட் பண்ணியாச்சு. இனி அங்கால பாத்தீங்கன்னா சக. அப்ப சக என்ன சொல்லுது? டிரெக்ஷனை சொல்லுது. இந்த சக வந்து உங்களோட டிரெக்ஷன். அப்ப இஞ்சால போகணும்னு சொல்லுது. ஆனா இஞ்சால இருக்கிறவர் சொல்றார் மைனஸ் செவன், அதாவது அதுக்கு எதிர்பலமா போக சொல்றார். அப்ப இதுல இருக்கிறவர் வந்து இஞ்சால பக்கம் போக சொல்றார். ஆனா உள்ளுக்கு இருக்கிற மைனஸ் என்றவர் இஞ்சால பக்கம் போங்கன்னு சொல்றார். அப்ப எந்த பக்கம் போகணும்? இஞ்சாலாம் போகணும். அப்ப இஞ்சால ஏழு தானம் பின்னுக்கு போகணும். அப்ப ஒரு தானம், ரெண்டு தானம், மூன்று தானம், நாலு தானம், அஞ்சு தானம், ஆறு தானம், ஏழு தானம். ஏழு தானம் பின்னுக்கு வர. அப்ப நீங்க ஆறுல இருந்து இப்படி ஒரு இது ஒன்று போட்டீங்கன்னா அப்ப உங்களோட ஆன்சர் எதாண்டு காட்டுது? மைனஸ் ஒன்று. அப்ப உங்களோட ஆன்சர் மைனஸ் ஒன்று. இது கவனம். ரைட், அடுத்த கேள்வி பாருங்க. இது ஒரு விகித கேள்வி, என்ன ரேஷியோ. அப்ப if fifteen is to nine is equal to forty is to two x, find the value of x. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து இதை பாருங்க, இது ஏதாவது மடங்குல இருக்கான்னு பாருங்க. பதினஞ்சுக்கும் நாற்பதுக்கும் மடங்கு இல்லை. ஏன்னா முப்பது ரெண்டு வந்திருந்தா உடனே நாங்க செய்திருப்போம் பதினைந்து ரெண்டு முப்பது ரெண்டு. ஆனா பதினஞ்சுக்கும் நாற்பதுக்கும் தொடர்பு இல்லை. ஆனா இதை பாத்தீங்கன்னா இதை சுருக்கக்கூடிய மாதிரி இருக்கு பதினஞ்சையும் ஒன்பது. அப்ப நாங்க பதினஞ்சையும் ஒன்பதையும் முதல் சுருக்குவோம். அப்ப பதினஞ்சையும் ஒன்பதையும் எப்படி சுருக்கலாம்? மூன்றால சுருக்கலாம். மூன்றால சுருக்கினீங்கன்னா மூ அஞ்சு பதினஞ்சு.
அடுத்த மூன்றாவது சுருக்கினீங்கன்னா மும்பூண்டு ஒன்பது. இப்போ இதை எளிய வடிவத்துக்கு மாத்திட்டோம். இப்ப நீங்கள் கொண்டு வந்து அஞ்சுக்கு மூன்று சமன் நாற்பதுக்கு ரெண்டு எக்ஸ் போடலாம். ஏன் சமவெளி பின்னம் தானே, சமவெளி பின்னம் சமனா தான் இருக்கும். அப்ப அஞ்சுக்கு மூன்றுன்றது நாற்பதுக்கு ரெண்டு எக்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா இவர் அஞ்சு இருக்கிறார், இவர் நாற்பது இருக்கிறார். அப்ப எத்தனை மடங்கால கூடி இருக்கு? எட்டு மடங்கால. அப்ப அஞ்சு வந்து எட்டால பெருக்கப்பட்டு ஐ எட்டு நாற்பது. அப்ப ஒரு சமவெளி விகிதமா இருக்கணும்டா இவரும் எத்தனையால பெருக்கப்படணும்? எட்டால தான் பெருக்கப்படும். அப்ப மூ எட்டு இருபத்தி நாலு ரெண்டு பேர் வரும். அந்த இருபத்தி நாலு தானே உங்களோட ரெண்டு எக்ஸ். அப்ப ரெண்டு எக்ஸ் சமன் இருபத்தி நான்கு. அப்ப இதுல இந்த எக்ஸை காணலாம் தானே. அப்ப இது ரெண்டு பெருக்கப்படுறபடியா அங்கால வந்து பிரிவட்டா எக்ஸ் சமன் பன்னிரெண்டு. இப்படித்தானே இதை காணும். அப்ப உங்களை முந்தி வளமையா வர வெளியெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த எளிய பின்னத்தை தந்து போட்டு நேரடியா தந்துட்டு எக்ஸை காண சொல்லி கேட்போம். இங்க என்ன அதை வேற ஒரு வடிவத்துல தந்து போட்டு எளிய பின்னமா மாத்தி காணும் கொண்டு வேறு. ஓகே, அடுத்தது எழுநூறு என்ற நம்பரை முதன்மை எண்கள்ட பெருக்கமாக எழுதட்டுமா? அப்ப உங்களுக்கு தெரியும் முதன்மை எண்கள்ட பெருக்கமாக இப்படி எழுதுறேன். அப்ப எழுநூறை போட்டு முதன்மை எண்களால பிரிச்சு கொண்டு போங்க. அப்ப உங்களுக்கு முதன்மை எண்கள் என்றா தெரியும், அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணி மட்டும்தான் இருக்கும், தன்னாலையும் ஒன்றாலையும் மட்டும் பிரிபடும். என்ன அப்ப முதலாவது நம்பர் எங்களுக்கு ரெண்டு பிரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப ரெண்டாலே பிரிப்போம். அப்ப ஈர் மூன்று ஆறு, ஈரஞ்சு பத்து, சைபர். திரும்பவும் ஒரு ரெண்டால பிரிக்கலாம். அப்ப ஈரொண்டு ரெண்டு, ஈரேழு பதினாலு, ஈரஞ்சு பத்து. திரும்ப இனி ரெண்டால பிரிக்க இயலாது, ஏனண்டா கடைசியில் அஞ்சு வந்தோடியா அஞ்சால பிரிக்கலாம். அப்ப ஐ மூன்று பதினஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. திரும்ப ஒரு அஞ்சால பிரிக்கலாம், ஐ ஏழு முப்பத்தஞ்சு. திரும்ப ஒரு ஏழால பிரிக்கலாம், ஏழு ஒன்று. இனி இதை பெருக்கமா எழுதணும். இப்ப ரெண்டு தர ரெண்டு தர அஞ்சு தர அஞ்சு தர ஏழு. அப்ப இதுதான் உங்களோட முதன்மை எண்களோட பெருக்கம். அப்ப ரெண்டு தர ரெண்டு அஞ்சு அஞ்சு ஏழு. அப்ப இப்படி எழுதி விட்டீங்களா? சரி. அப்ப இதுல நீங்க ஓர்டர் மாத்தி எழுதலாம். முதல் ஏழு போட்டு பிறகு அஞ்சு, அப்படி ஓர்டர் மாத்தி எழுதலாம். ஆனா இந்த நம்பர்ஸ் வந்திருக்கணும், ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஏழு. சரி, ஓகே. அடுத்தது, if the area of rectangle is fifty centimeter square and perimeter is thirty centimeter, write down length and breadth of this rectangle. அப்போ ஒரு செவ்வகமோட பரப்பளவும் சுற்றளவும் தந்திருக்கு ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கமாம். அட சுற்றளவு வந்து முப்பது சென்டிமீட்டர் தந்தா இதுல நீளம் அகலம் எவ்வளவு கேட்கணும். அப்ப முதல் ஒரு செவ்வகத்தை நாங்க கீறுவோம்.
இப்ப செவ்வகம் கீறினோம்னா இது நீளமாக இருந்தா இது அகலமாக இருக்கும். மற்ற இந்த நீளமும் இந்த நீளமும் சமனா இருக்கும். அதே மாதிரி இந்த அகலமும் இந்த அகலமும் சமனா இருக்கும். இதான் செவ்வகம்ண்டா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ரைட். முதலாவது வந்து இதுண்ட பரப்பளவு உங்களை தந்திருக்கு ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கமா. அப்ப ஏ பியால பெருக்கினா ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கம். அப்ப முதலாவது நீங்க ஏ தர பி ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கம் இது எழுதணும். ரெண்டாவது ஸ்டெப் சுற்றளவு. அப்ப சுற்றளவுண்டா சுத்தி வர்றது தானே. அப்ப இந்த புள்ளியை வச்சுக்கொண்டு அப்படியே சுத்தி கூட்டுங்க. அப்ப ஏ சக பி சக ஏ சக பி. அப்ப எத்தனை? ரெண்டே சக ரெண்டு பி சமன் முப்பது. ரெண்டே சக ரெண்டு பி சமன் முப்பது. இதுல இந்த ஏ சக பியை நீங்க காணலாம். ஏ சக பி நீங்க காணலாம். இந்த பொதுவா ரெண்டு எடுக்கலாம் தானே. அந்த ரெண்டு அப்படியே போய் பிரிவட்டா ஏ சக பி வந்து பதினஞ்சு வரும். ஓகே, ஏ சக பி பதினஞ்சு வரும். இப்ப உங்களுக்கு ஏ சக பி பதினஞ்சு ஒரு சமன்பாடு இருக்குது. மற்ற ஏ தர பி ஐம்பது இருக்குது. என்ன அப்ப என்ன செய்யலாம்? அப்ப ரெண்டு பருமானங்களை வச்சு இந்த ஏஐயும் பிஐயும் வந்து நீங்க காணணும். அப்ப ஏக்கு பதிலாக இப்ப உதாரணத்துக்கு ஒரு பத்தை போடுங்க. பத்து இவர் அஞ்சு போட்டீங்கன்னா பதினஞ்சு வரும். என்ன இதுக்கு ஒரு பத்து போட்டு அதுக்கு ஒரு அஞ்சு போட்டீங்கன்னா பதினஞ்சு வரும். அதே இங்க பத்து தர அஞ்சு போடேக்க ஐம்பது வருமா வராதா? வரும். அப்ப ஆன்சர் இது என்ன? பத்து மற்ற அஞ்சு. அப்ப இங்க பத்து தர அஞ்சு போட்டீங்கன்னா ஐம்பது. அப்ப இதுல நீளம் அகலம் எவ்வளவு இருக்கும்? நீளம் பத்தா இருந்தா அகலம் அஞ்சா இருக்கும். ஆக நீளம் வந்து அஞ்சா இருந்தா அகலம் பத்தாக இருக்கும். தெரியும். அப்ப இதுல பெருமானங்கள் என்ன? நீளம் வந்து பத்து, அது மேலாக போடணும். அகலம் வந்து ஐந்து. அப்ப இது கவனம் என்ன? இப்ப நீளம் வந்து பத்து சென்டிமீட்டர், அகலம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர். அப்ப இது வந்து நீங்க பிரதியிட்டு போட்டு காணணும். என்ன பிரதியிட்டு சரியான ஆன்சர் எடுக்கணும். ரைட். அடுத்து ஒன்பதாம் கேள்வி. எக்ஸ்ண்ட வையாம் அடுக்கு சமன் வையிண்ட எக்ஸாம் அடுக்கு வந்து பதினாறாம். அப்ப எக்ஸுக்கும் வையுக்கும் வந்து பொருத்தமான பெருமானங்களை காணட்டுமா? அப்ப என்ன இது எதுண்டியோ அடுக்கா இருக்குது, மற்ற இவர் எதுண்டியோ அடுக்கா இருக்கு, பதினாறு வருதா. அப்ப பதினாறு என்னென்ன வழிகளாக கொண்டு வரலாம்னு பாருங்க. அப்ப பதினாறை நீங்க ரெண்டாவது பிரிச்சு விட்டீங்கன்னா ஈரெட்டு பதினாறு, ரெண்டாவது பிரிச்சு விட்டா ஈர் நாலு, ரெண்டாவது பிரிச்சு விட்டா ஈர் ரெண்டு, ரெண்டாவது பிரிச்சு விட்டா ஒன்று. அப்ப பாருங்க, ரெண்டு நாலு தரம் பெருக்கிக்க வந்து என்ன வருது? பதினாறு வருது. அப்ப ரெண்டுண்ட ஆறாம் அடுக்கு வந்து எத்தனை? பதினாறை கொண்டு வருது. அதே மாதிரி இஞ்சாலேயும் ஒரு ஆள் இருக்கிறார் பாருங்க, வையிண்ட எக்ஸாம் அடுக்கு, சாரி ரெண்டுண்ட நாலாம் அடுக்கு என்ன இப்ப ரெண்டுண்ட நாலாம் அடுக்கு இது ரெண்டு நாலு தானே. அப்ப ரெண்டுண்ட நாலாம் அடுக்கு வந்து பதினாறு ரெண்டு வருது. இப்ப வேற இதை நான் எக்ஸ் எடுத்தேன்டா, அதாவது என்ன ரெண்டுன்றதை எக்ஸ் எடுத்தேன்டா வை என்னவா இருக்கும்? நாலாக இருக்கும். அப்ப வை என்ற எக்ஸ் இருக்கேக்க இங்க நாலு ரெண்டு வரும், இங்க ரெண்டு ரெண்டு வரும். அப்ப அந்த விட வந்து பதினாறா கொண்டு வருமான்னு பார்க்கணும். அப்ப நாலு தர நாலு எவ்வளவு? பதினாறு. அப்ப சரியா வருது என்ன? அப்ப பாருங்க, எக்ஸுக்கு பதிலா ரெண்டு போடேக்க வையுக்கு பதிலா நாலு போடேக்க, அப்ப ரெண்டுண்ட நாலாம் அடுக்கு பதினாறு என்ன? அதே அங்க இங்க வைக்கு பதிலா நாலு போட்டபடியா இங்க வைக்கு பதிலா நாலு போடுறேன். அப்ப நாலுண்ட ரெண்டாம் அடுக்கு வந்து அதுவும் என்ன பதினாறு. அப்ப உங்களுக்கு எக்ஸ் வையின்டையும் பெருமானம் என்ன இருக்கும்? எக்ஸ் ரெண்டா இருந்தா வை வந்து நாலாக இருக்கும். ஓகே, மாறி போட்டா ஆன்சர் வராது என்ன? ரைட். அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு வீதமான ஸ்டூடெண்ட்ஸ், அப்ப fifty five percentage of the students in a school is females. If the number of male in the school is four hundred and five, what is the total number of students? அப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஐம்பத்தஞ்சு வீதமான பிள்ளைகள் வந்து என்னவா கேர்ள்ஸ் ஆயிருக்கணும். அடுத்தது சொல்லினோம் அங்க இருக்கிற பாய்ஸின் எண்ணிக்கை நானூற்றி அஞ்சுன்னு சொல்லியிருக்கணும். அங்க இருக்கிற மொத்த பிள்ளைகள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்கணும். அப்ப இது எப்படி செய்யலாம் பாருங்க. எங்களுக்கு பெண்கள் எண்ணிக்கை ஐம்பத்தஞ்சுன்னு தந்திருக்குது, ஆண்கள சதவீதம் தரையில. ஆனா நீங்க காணலாம். அப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு பள்ளிக்கூடத்துல என்ன ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் தான் இருப்பினும். அப்ப அதுல பெண் பிள்ளைகள் உங்களுக்கு தந்திருக்கு ஐம்பத்தஞ்சு வீதம்டா, ஆண் பிள்ளைகள் காணணும்டா எப்படி காணுவீங்க? நூறு சதவீதத்துல இருந்து மிச்சத்தை கழிச்சு விட்டா சரிதானே? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன ஆண் பிள்ளைகளை காணப்படும். அப்ப நூறு சதவீதத்துல இருந்து இந்த ஐம்பத்தஞ்சை கழிப்பேன். இப்ப கழிச்சா எவ்வளவு? நாற்பத்தி அஞ்சு வீதம் மட்டும் வரும். இந்த நாற்பத்தி ஐந்து வீதமான ஆக்கள எண்ணிக்கை தான் உங்களை தந்திருக்கு நானூற்றி அஞ்சு. என்ன தந்திருக்கல கல்வியில என்ன ஆண் மாணவர்கிட்ட எண்ணிக்கை நானூற்றி அஞ்சு. அப்ப அந்த நாற்பத்தஞ்சு வீதம் தான் நானூற்றி அஞ்சு. அப்ப நாற்பத்தி ஐந்து வீதம் தான் நானூற்றி அஞ்சு. உங்களுக்கு மொத்த பிள்ளைகள் எண்ணிக்கை கேட்டிருக்கு. இப்ப மொத்த பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் நூறு சதவீதத்தையும் கேட்டிருக்கணும். அப்ப நூறு சதவீதம் காணணும். அப்ப இதுல எப்படி காணுவீங்க? நூறு சதவீதம் காணணும்டா ஈஸியா இதுண்ட அஞ்சு சதவீதத்தை நீங்க காணலாம். நாற்பத்தஞ்சு வீதத்துல இருந்து அஞ்சு சதவீதத்தை காணலாம். எப்படி? நாற்பத்தஞ்ச நீங்க ஒன்பதால பிரிச்சு விட்டீங்கண்டா அஞ்சு சதவீதம் இருந்தானே. அப்ப நான் ஒன்பதால பிரிச்சு அஞ்சு சதவீதம் எடுக்கிறேன். இங்க ஒன்பதால பிரிச்சா அங்காலையும் என்ன செய்யணும்? ஒன்பதால பிரிக்கணும். ஏடா அப்ப நானூற்றி அஞ்சு ஒன்பதால பிரிக்கிறேன். இப்ப பிரிச்சேன்னா ஒன்பது நான்கு முப்பத்தாறு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்ப உங்களுக்கு அஞ்சு சதவீதமான பிள்ளைகள் எண்ணிக்கை எவ்வளவு வருது? நாற்பத்தி ஐந்து கண்டு வருது. இதுல இருந்து மொத்தமானவற்றை எண்ணிக்கை காணலாம். நூறு சதவீதம் காணலாமா இல்லையோ? காணலாம். அப்ப நூறு சதவீதம் காணப்படும்.
இப்ப நூறு சதவீதம். அப்ப இந்த நூறு சதவீதம் எப்படி என்றா உங்களுக்கு அஞ்சு சதவீதம் வந்து நாற்பத்தி ஐந்து ரெண்டு தந்திருக்குது. அப்ப நூறு சதவீதம் என்றா இதை இருபதாவது பெருக்கினா வேறுமா வராதோ? அஞ்சு இருபதாவது பெருக்கினா நூறு பேரும் தானே. அப்ப அங்காலையும் நீங்க இருபதாவது பெருக்குவீங்க. அப்ப நாற்பத்தஞ்சு தர இருபது. அப்ப நாற்பத்தஞ்சு தர இருபதுண்டா சைவரை மறைச்சு போட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு. அதுக்கு பின்னால ஒரு சைவரை போட்டு விட்டீங்கன்னா சரி. அப்ப எத்தனை? தொள்ளாயிரம் மாணவர்கள். என்ன? அப்ப அது கவனம், தொள்ளாயிரம் மாணவர்கள். ஓகே.